அடுத்து நான் ஒரு விடுகதை சொல்கிறேன். கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருவாள், அவள் யார்? ஜோசப் மூக்குன்னு போட்டிருக்காங்க. கரெக்டு. ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசப்படி, அதுக்கு ஆன்சர் மூக்கு. மூக்குக்கு முக்குன்னு போட்டீங்க ஜோசப், செம்ம காமெடியாக இருக்கு. கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருவாள், அவள் யார்? ஆன்சர் சொல்லுங்க. நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்க. கேண்டில் கரெக்ட் கரெக்ட். அப்பா வேக வேகமாக வருதுப்பா ஆன்சரு ஜோசப் கிட்ட இருந்து. அன்றாடம் மாறரும் அனைவரையும் கவரும். அன்றாடம் அனைவரையும் கவரும். அன்றாடம் மாறும் அனைவரையும் கவரும். அது என்ன? அது என்னன்னு எனக்கே தெரியல. ஜோசப் உங்களுக்கு தெரியுதா? அன்றாடம் மாறணும் அனைவரையும் கவரும். தெரியலையே, என்னென்ன புரியலையே. கோலமா? ஓ சரி சரி சரி, கோலம். தமிழில் போடுங்க, தமிழில் போடுங்கன்னு சொல்கிறான் ஜோசப். உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதைகளை கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் சொல்கிற விடுகதைக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ல போடுங்க, ஆன்சர் போடுங்க. ஜனனி, தண்ணி இல்லாத காட்டிலே அலைந்து தவிக்கும் அழகி அவள் யார்? தண்ணி இல்லாத காட்டில் அலைந்து தவிக்கும் அழகி அது யார்? கண்டுபிடிங்க பார்ப்போம். தண்ணி இல்லாத காட்டில் அலைந்து திரியும் அழகி அவள் யார்? ஆன்சர் சொல்லுங்க.
தண்ணி இல்லாத காட்டிலே அலைந்து தவிக்கும் அழகி. அதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. அனு லைன்ல இருக்கீங்களா? ஜோசப் காக்காவா? ஜோசப் காக்கான்னு போடுறாங்க. அலறி அலறி கூப்பிடுவான், அசந்தால் அடங்கி விடுவான். அசந்தால் அடங்கி விடுவான். அலறி அலறி கூப்பிடுவான், அசந்தால் அடங்கி விடுவான். அலாரமா? அலாரம். ஜாக் ஆண்ட்ரூ கரெக்ட்னா எஸ்ன்னு போடுங்க. வேவ் அலைன்னு போட்டிருக்காங்க ஜோசப். தண்ணி இல்லாத காட்டிலே அலைந்து தவிக்கும் அழகி. நோ போட்டாங்க ஜாக் ஆண்ட்ரூ, நோ போட்டாங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா நீங்களே போட்டுருங்க ஜாக் ஆண்ட்ரூ. தண்ணி இல்லாத காட்டிலே அலைந்து தவிக்கும் அழகி, அதுக்கு என்ன ஆன்சர்? ஊசி நுழையாத கிணற்றிலே ஒரு படி தண்ணீர். ஊசி நுழையாத கிணற்றிலே ஒரு படி தண்ணீர். ஓ, தொலைபேசியா? சூப்பர். அலறி அலறி கூப்பிடுவான், அசந்தால் அசைந்தால் அடங்கி விடுவான். அது தொலைபேசியா? தேங்காய், இளநீர். ஆமாம், தேங்காய் இல்லை, இளநீர். ஒரு படி தண்ணீர். ஆமாம், அது தண்ணி தான் அதிகமாக இருக்கும், அதனால் இளநீர். ஊசி நுழையாத கிணற்றிலே ஒரு படி தண்ணீர். அதுக்கு வந்து ஆன்சர் இளநீர். சூப்பர். அடுத்து இது தண்ணி இல்லாத காட்டிலே அலைந்து தவிக்கும் அழகி. அதுக்கு ஆன்சர் என்ன சொல்லுங்க? தண்ணி இல்லாத காட்டிலே.